Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஹேருக்கு நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு ஹேர் பேக் தான் நான் சொல்ல போகிறேன். இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுனால நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எந்த ஒரு ஹேர் spa வும் எடுத்துக்க வேண்டாம். எந்த ஒரு ஷாம்பு வந்து நீங்கள் கடையில் வாங்கி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஷாம்பு பண்ணணும், இல்லை ஸ்ட்ரைட்டனிங் பண்ணணும், அந்த மாதிரி நீங்கள் ஹீட் எதுவுமே பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற வெந்தயத்தை வச்சு எப்படி ஹேர் பேக் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும் முடி, அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு கை நிறைய முடி கொட்டுதுன்னா அதில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதில் 50% கூட முடி கொட்டியிருக்காது. இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், 100%. நீங்கள் ஒரு 100 முடி இன்றைக்கி கொட்டுதுன்னா நாளைக்கு வந்து ஒரு 50 முடி தான் கொட்டும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹேர் மாஸ்க் தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வெந்தயம் மட்டும்தான், அது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இவ்வளோ தான் நம்மளுக்கு இன்க்ரீடியண்ட்டே. இது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் யாருமே நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ரெண்டு விஷயம் இருக்குது. அவ்வளோ ஒரு எஃபெக்டிவானது. நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், வெந்தயம் நம்ம இன்டேக்காக எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம், அந்த மாதிரி எல்லாமே சொல்லுவோம். ஆனால் நீங்கள் யாருமே ஃபாலோ பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். முடி ஒரு டைம் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியுள்ள டிஃப்ரென்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அப்போ தெரியும் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்களோட முடி எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி பார்த்தேன், அரையவே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இதை ஊற வச்சேன். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நான் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நான் வந்து ஃபில்ட்ரு பண்ண மாட்டேன். ஃபில்ட்ரு பண்ணாமல் தான் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் எப்போதுமே ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன், அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணலை. ஃபில்ட்ரு பண்ணாமல் மறுபடியும் நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி ஊற வச்சதை மறுபடியும் ரெண்டாவது தடவை நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ஒரு டைம் நீங்கள் அரைச்சாலே, ஊற வச்சு அரைச்சாலே போதுமானது. நான் 2 தடவை அரைச்சி பார்த்தேன். ஏன்னா ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அரைச்சிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும் காலையில் எடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அது எனக்கு ஒர்க் ஆகலை. அதனால் ஊற வச்சு மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு அரைச்சிட்டா இந்த மாதிரி ஒரு பத பதையாக இருக்கும். நமக்கு வந்து அப்படியே நல்ல ஒரு சாஃப்டாக க்ரீமியாக இருக்கும். இதை எடுத்து நம்ம வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி பார்த்தேன். அதான் சொன்னேனே, ஃபில்ட்ரு வந்து எனக்கு பண்ணுனா எல்லாமே வேஸ்ட் ஆகிடுற மாதிரி தெரிஞ்சது. அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணாமையே தலையில் அப்ளை பண்ண போகிறேன். நம்ம இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட தலையில் ஹேர் ஆயில் இருக்கணும். ஹேர் ஆயில்னால் கோகோனட் ஆயிலோ நல்லெண்ணெயோ இல்லை விளக்கெண்ணெயோ ஏதாவது நம்ம தலையில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். நல்லா வந்து தலையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. ரொம்ப சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. லைட்டாக உங்களோட ஃபிங்கரோட டிப் வச்சு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு தலையை வந்து கண்டிப்பாக தலையில் ஆயில் வச்சுட்டு இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். இது இல்லைனா இது கூட ஆயில் அப்ளை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு, நான் ஹாஃப் அன் ஹவர் விடுறேன், நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸ் போதுமானது. விட்டுட்டு ஹேரை நல்லா மசாஜ் பண்ணி தண்ணி ஒரு ட்ரையாக இருக்கிறது, ட்ரையாக ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து மறுபடியும் வெட் பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட முடியில் இருக்கிற எல்லாமே வந்து உதிர்ந்துடும். நம்ம தலையில் இருக்கிற எல்லாம் அந்த அப்ளை பண்ண வெந்தயத்தோட அந்த டஸ்ட் எல்லாமே உதிர்ந்துடும். காஞ்சிருச்சுன்னா நீங்கள் நார்மலாக சீப்பு வச்சு சீவுனாலே உங்கள் தலையில் இருக்கிறதெல்லாம் வந்து உதிர்ந்துடும். இல்லைன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து லீவ் டைமில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு முடி ஷைனிங்காக இருக்கும், பூ மாதிரி இருக்கும். உங்களுக்கு முடி கொட்டுறது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகும். அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். அண்ட் இதை வந்து நான் நார்மலாக சொல்லிட்டேன், ஆனால் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே உங்களோட முடியல நீங்கள் இவ்வளோ நாள் ஃபீல் பண்ணதை விட இது சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை ஃபீல் பண்ண முடியும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்தா எல்லாருக்கும் thanks. முடி கொட்டுதுன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.